அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி தியாகச்செம்மல் முகுந்த் வரதராஜன் அவர்களின் நினைவு தினம் ஏப்ரல் இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று காஷ்மீரில் தீவிரவாதிகள் மீது நடந்த தாக்குதலில் வீர மரணம் அடைந்தார். அவர் குடும்பத்தார் நம் பகுதியில் உள்ள பார்க் வியூ அபார்ட்மெண்ட்டில் வாழ்ந்தவர்கள். இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை ஒன்பது மணி அளவில் முகுந்த் வரதராஜன் அவர்களுக்கு கிழக்கு தாம்பரம் ஆனந்தபுரம் சுப்பராயன் பூங்காவில் பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெறும். அந்த நிகழ்ச்சியில் முகுந்த் வரதராஜன் பெற்றோர்களும் கலந்து கொண்டு இந்த பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா East Tambaram Professors Colony Park Avenue Apartments அப்படின்ற ஒரு இடத்துல இந்த பகுதி அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில பத்தாம் ஆண்டு மேஜர் முகுந்தன் சாரோடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி அவ்வளவு சிறப்பாக நடைபெற்றது. மேஜர் முகுந்தன் சார் வாழ்ந்த இந்த இடத்துல நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பெருமையா இருக்கு. அம்மா வந்து இதே பகுதியில ஒரு எவ்வளவு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்கம்மா? பத்து வருஷம். இவங்க வந்து சாரோடைய இறப்பு, அதாவது டெத்து சாரோ இங்க பக்கத்துல தான் ரெண்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் தள்ளி தான் பின்னாடி தான் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல சாருக்கு அந்த டெத்து அப்படின்றது கேள்விப்பட்ட உடனே அவங்க இங்க இருந்து இந்த ஊர் நம்ம ஊர் தான் இவங்களும் இதே பகுதியில காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கூடவே இருந்து அந்த இறுதி சடங்கு வரைக்குமே கூட நின்று சாரோடைய முகத்தையை பார்த்து அந்த ஒரு கஷ்டத்தையும் இவங்க வந்து அந்த இடத்துல கலந்துட்டது உண்மையிலேயே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பெருமையா இருக்கும். ஆஹ் இந்த நாள்ல அம்மாவையும் இந்த பகுதி வாழ் மக்களையும் சந்திச்சதுல உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. அம்மா, நீங்க சாரோடைய டெத் அப்போ நீங்க கூடவே இருந்தீங்க இல்லையா? கூடவே இருந்தீங்க. கிட்ட காட்டுப்பா இவங்கள, கிட்ட காட்டுமா.
நான் இந்த புடவைக்கு ஆயிரம் மாதிரி இருக்கு சார். அதான் வேணாம் சார், நீங்க தான் நல்லா இருக்கீங்க.
கூடவே இருந்தீங்களா? எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்குமா?
நான் காலையில புடவையில தான் நல்லா இருந்தேன்.
ஏழு மணி வரைக்கும் கூடவே இருந்தீங்க. நிறைய தலைவர்கள்ல இருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க.
அவர் பியூட்டி பார்லர் போய் போய் இது பண்ணிட்டு வந்துடுறாருமா, உனக்கு தெரியல.
இவங்க அம்மா வந்து மேஜர் முகுந்தன் சார் டெத் இந்த மாதிரி கேள்விப்பட்ட உடனே இந்த பார்க்குக்கு பக்கத்துல தான் இருக்கு சாரோட வீடு.
பாக்கியம்மா, பாக்கியம்மா,
காலையிலேயே வந்து சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலேயும் அவங்க இங்கேயே இருந்து இறுதி சடங்கு வரைக்குமே அவங்க கலந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அம்மாவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. உண்மையிலேயே சாரோட வீர மரணம் அப்படின்றது ஒவ்வொரு இந்தியனும் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் உண்மையாலுமே இந்த இடத்துல நம்ம பெருமையா சொல்லணும். ஒரு வாழ்க்கையில தனக்குன்னு எந்தவித விருப்பும் வெறுப்பும் இல்லாம தாய் நாட்டுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஒரு மாபெரும் வீர மரணம் அடைந்த ஒரு தியாக செம்மல் தான் நம்முடைய மேஜர் முகுந்தன் சார். அவருக்கு இந்த இடத்துல இந்த பார்க் அவென்யூ அப்பார்ட்மெண்ட்ஸ்ல பக்கத்துல இருக்க இந்த பார்க்ல ஒரு மார்பளவு சிலை வைக்கணுன்றது தான் எங்களுடைய இந்த பகுதியில சாரோட வாழ்கின்ற இந்த பகுதி வாழ் மக்களாக எங்களுக்கு நாங்க வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், ரிக்வஸ்ட் இதுதான். உண்மையிலேயே நம்ம யூடியூப் சார்பாக சாரை பற்றியும், சார் வாழ்ந்த இடத்துல நாங்களும் பிறந்திருக்கோம், நாங்களும் வளர்ந்துருக்கோம், இதே இடத்துல நாங்களும் விளையாடி இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், பெருமையாகவும் இருக்கும். நிச்சயமாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு இந்த பார்க்கில் சாருடைய ஒரு மார்பளவு சில வர்றதுக்கு நீங்கள் நிச்சயம் உதவி செய்வீங்க மனப்பூர்வமாக நாங்கள் நம்புகிறோம். இந்த இடம் அமைந்திருக்கிற பகுதி அப்படின்னா ப்ரொஃபசர்ஸ் காலனி, ஈஸ்ட் தாம்பரம் அப்படின்ற ஒரு பகுதி, Chennai six lakh fifty nine friends. So சாருக்கு வந்து ஒரு கிரேட் சல்யூட் நாங்கள் பண்ணுறோம். உண்மையிலே சார் மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய நாட்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நாட்டுக்காக நம்ம சேவை செய்யும் பொழுது உண்மையாலுமே இந்த நாடும் இந்த உலகமும் நம்ம பிறந்ததுக்கான முழு அர்த்தம் அங்கே தான் நம்மளுக்கு ஃபுல்ஃபில்லே ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். சார் வாழ்ந்த இடத்துல நம்ம நின்றுட்டு இருக்கோம், இந்த இடத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைக்கும் பொழுது we are so proud of us. Thank you friends, thank you so much. அம்மா ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, அம்மாவை பார்த்ததுக்கு தேங்க்யூம்மா. Thank you. Of பண்ணுறோமா.